பேச நேரம் இல்லை. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு, தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக. ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக. தமிழகமெல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது. தமிழகமெல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது. காவிரி ஆறும் மணலால் வாடுகிறது. காவிரி ஆறும் மணலால் வாடுகிறது. மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய, மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய டி.கே. சிவகுமாருக்கு சிவப்பு கம்பளம் பிரித்த தமிழக அரசே ஒழிக ஒழிக. மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய டி.கே. சிவகுமாருக்கு சிவப்பு கம்பளம் விரித்த திமுக அரசே ஒழிக ஒழிக. தமிழக விவசாய நீரென்றால் தூக்கம், சாராய ஊழலுக்கு மட்டும் ஊக்கமா? தமிழக விவசாயிக்கு நீர் என்றால் தூக்கம், சாராய ஊழலுக்கு மட்டும் ஊக்கமா? தமிழகத்தின் தென் மாவட்டங்களை கேரளாவின் குப்பை கிடங்காக மாற்றிய, தமிழகத்தின் தென் மாவட்டங்களை கேரளாவின் குப்பை கிடங்காக மாற்றிய திமுக அரசே ஒழிக ஒழிக. தமிழகத்தின் தென் மாவட்டங்களை கேரளாவின் குப்பை கிடங்காக மாற்றிய திமுக அரசே ஒழிக ஒழிக. தமிழகத்தில் இன்று ஊழல் இல்லாத துறைகளே இல்லை. தமிழகத்தில் இன்று ஊழல் இல்லாத துறைகளே இல்லை. படுகொலைகள் நடக்காத நாளே இல்லை. படுகொலைகள் நடக்காத நாளே இல்லை. பாலியல் குற்றங்கள் நிகழாத நகரங்களே இல்லை. பாலியல் குற்றங்கள் நிகழாத நகரங்களே இல்லை.
இவற்றையெல்லாம் மறைத்திட, இவற்றையெல்லாம் மறைத்திட தொகுதி மறுசீரமைப்பு என்று நாடகமாடும் திமுக அரசே ஒழிக ஒழிக. செய்யும் தவறையெல்லாம் மறைத்திட தமிழக அரசு திமுக அரசு செய்யும் தவறுகள்லாம் மறைத்திட தொகுதி மறுசீரமைப்பு என்று நாடகமாடும் திமுக அரசே ஒழிக ஒழிக. குடிநீரை கோட்டை விட்ட திமுக அரசே, குடிநீரை கோட்டை விட்ட திமுக அரசே, தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசே ஒழிக ஒழிக. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரமில்லை. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரமில்லை. சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு இவற்றையெல்லாம் மறைத்திட தொகுதி மறுசீரமைப்பு என்று நாடகமாடும் திமுக அரசே ஒழிக ஒழிக. திராவிட அரசே ஒழிக ஒழிக.
மறைப்பதற்கான கூட்டமா, மறைப்பதற்கான கூட்டமா அப்படின்னு. தமிழ்நாட்டில் சுத்தமா ஆட்சி தோல்வி அடைந்திருக்கிறது, கொலை கொள்ளைகள் அதிகரித்திருக்கிறது, ஊழல் அதிகரித்திருக்கிறது. எல்லா அரசு ஊழியர்களும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்றைய காலகட்டத்தில் இது மிக தவறான நடவடிக்கை. இதை நான் தொகுதி வரையறைக்கான கூட்டம் என்று சொல்ல மாட்டேன். தங்களது தோல்விகளை மறைப்பதற்கான கூட்டம். இன்னைக்கு கேட்கிறேன், இதே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு கர்நாடகாவிலிருந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வர வச்சிருக்காங்க. காவிரி பிரச்சனைக்கு என்னைக்கானு கூப்பிட்டிருக்காரா? இன்னைக்கு கேரளா முதலமைச்சர் வந்திருக்காரு, முல்லை பெரியார் பிரச்சனைக்கு என்னைக்கானு கூப்பிட்டிருக்காரா? தமிழக விவசாயிகள் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.